நடவடிக்கை எடு. வெல்லட்டும், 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 வெல்லட்டும். விவசாய போராட்டம் வெல்லட்டும். திரும்பிப்பார், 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 திரும்பிப்பார். மக்கள் அவதியை திரும்பிப்பார். ஒன்றுபட்ட போராட்டம், அது ஒன்றே நமது துயரோட்டம். போராட்டம் இல்லாமல் யாராட்டமும் செல்லாது. ஒன்றுபட்ட எங்கள் முன்னே சாதி இல்லை, மதம் இல்லை, கட்சி இல்லை, பேதம் இல்லை, மொழி இல்லை, இனம் இல்லை. கோரி உண்டு, கோஷம் உண்டு, நியாயமான கோரிக்கை உண்டு. கோரிக்கை நிறைவேற கோரிக்கைகள் போராடும். குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம். உரிமைக்கான போராட்டத்தில், வாழ்வுக்கான போராட்டத்தில் குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம். கேட்கல, கேட்கல, பிச்சைய கேட்கல, கேட்கிறோம், கேட்கிறோம், உரிமைய கேட்கிறோம், உரிமையா கேட்கிறோம். காலம் தாழ்த்தாதே, காலம் தாழ்த்தாதே, தடையணை வாங்க காலம் தாழ்த்தாதே. கேட்கல, கேட்கல, காரு பங்களா கேட்கல, ஆடி காரு கேட்கல, ஏசி பங்களா கேட்கல. கேட்கிறோம், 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 கேட்கிறோம். எங்களுக்கு தடுப்பணை கேட்கிறோம். வேகாத வெயில்ல விவசாயி நிக்கிறோம், வாடி வதங்கி நிக்கிறோம். விவசாயம் செய்ய வழி இல்லாம நிக்கிறோம். ஆந்திரா அரசு தடுப்பணை கட்டி எங்க உசுர வாங்குறான்? மறுக்காதே, மறுக்காதே, உரிமைகளை மறுக்காதே. உறுதி கொடு, உறுதி கொடு, தடையானைக்கு உறுதி கொடு. சினிமாக்காரனுக்கு 500 கோடி, விவசாயிக்கு தெருக்கோடி. ஆந்திர அரசு, ஆந்திர அரசு, எங்களோட பாலாறு தடுப்பணை கட்ட நீ யாரு? போராட்டம் இது போராட்டம், மக்களுக்கான போராட்டம். காலம் தாழ்த்தாதே, காலம் தாழ்த்தாதே.
வழக்கை முடிக்க காலம் தாழ்த்தாதே.
வழக்கை முடிக்க காலம் தாழ்த்தாதே.
வெல்லட்டும், வெல்லட்டும். விவசாய போராட்டம் வெல்லட்டும். ஒலிக்குது பார், ஒலிக்குது பார். உரிமை குரல் ஒலிக்குது பார். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பாலாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டும் ஆந்திர அரசை கண்டிக்கின்றோம். கட்டாதே, கட்டாதே. கட்டாதே, கட்டாதே. ஆந்திர அரசு, ஆந்திர அரசு. பாலாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டாதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. தமிழக விவசாயிகளை வஞ்சிக்காதே. மீறாதே, மீறாதே. நீதிமன்ற உத்தரவை மீறாதே. விழித்திடு, விழித்திடு. தமிழக அரசை விழித்திடு. தடுத்திடு, தடுத்திடு. ஆந்திராவின் தடுப்பணையை தடுத்திடு. தூங்காதே, தூங்காதே. தமிழக அரசே தூங்காதே. காத்திடு, காத்திடு. பாலாற்றை காத்திடு. பறிக்காதே, பறிக்காதே. விவசாய உரிமையை பறிக்காதே. போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். உரிமைக்கான போராட்டம்.